Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி, இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் ரயில்வே ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம். அந்த வரிசையில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஐஆர்சிடிசியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஐபே அப்படின்ற ஒரு ஆட்டோ பேமெண்ட் வசதியை வந்து இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஐஆர்சிடிசியில் வந்து நம்ம ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணும்போது ஜிபே, கூகுள் பே, பேடிஎம் இந்த மாதிரியான நிறைய ஆப்ஸ் வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம ரிசர்வ் பண்ணும்போது நம்ம அமௌண்ட் வந்து பே பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐஆர்சிடிசியில் ஐபே அப்படின்ற ஒரு ஆட்டோ பே ஆப்ஷனை வந்து இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நினைக்கலாம், இப்போ நமக்கு தான் ஜிபே இருக்குது, பேடிஎம் இருக்குது, ஃபோன்பே இருக்குது, இதெல்லாம் இருக்கும்போது நான் ஏன் ஐபே மூலமாக பே பண்ணணும் அப்படின்னு நினைக்கலாம். ஐபே மூலமாக பே பண்ணுறதுனால ஒரு முக்கியமான பெனிஃபிட் இருக்குது. அது என்ன பெனிஃபிட் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐஆர்சிடிசியில் பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கும், தட்கல் இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து குழப்பம் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக் செஞ்ச உடனே நம்ம அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆகிடும். டிக்கெட் ஆனால் confirm ஆகாது, வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்கும். பட் ஆனால் ஐஆர்சிடிசி இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற இந்த ஐபே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வராது. இந்த ஐபே மூலமாக நம்ம அமௌண்ட்டு பே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம டிக்கெட் confirm ஆனதுக்கு பிறகு தான் நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணத்தையே டெபிட் பண்ணுறாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வசதி ஐபிஓ விண்ணப்பங்களில் மட்டும்தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பயனர்கள் வந்து டிக்கெட்டை முன்பதிவு செய்கிற போதே ஐஆர்சிடிசி ஐபே அப்படின்ற ஒரு ஆட்டோ பேமெண்ட் மூலமாக பணத்தை நேரடியாக டெபிட் செய்கிறதுக்கு பதிலாக நிறுத்தி வைக்கிறாங்க. யூபிஐ, கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு மூலமாக பணம் செலுத்துகிறப்ப நம்ம இந்த ஐபே அப்படின்ற ஆப்ஷன் தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்த பயன்முறை பார்த்திங்கன்னா செயல்படுத்தப்படும். இதில் பார்த்தீங்கன்னா முன்பதிவு செய்கிறதுல சிக்கல் வந்து வராது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா டிக்கெட் confirm செய்யலை அப்படின்னா கணக்கில் இருந்து பணம் வந்து டெபிட் ஆகாது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐஆர்சிடிசி ஆப்பில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பேசஞ்சரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஃபீட் பண்ணோம். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி டிக்கெட் எப்படி புக் பண்ணுறது அப்படின்றதையும் நான் நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். டிக்கெட் எப்படி கேன்சல் பண்ணுறது, அண்ட் அமௌண்ட் எப்படி வாங்குறது, டிடிஆர் எப்படி ஃபைல் பண்ணுறது, எவ்ரி திங் எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம சேனலில் இருக்கும். ஐஆர்சிடிசி ட்ரெயின் அப்படின்ற ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து ரிசர்வ் பண்ணுறதுக்கான கட்டணத்தை நீங்கள் வந்து செலுத்துறதுக்கான நீங்கள் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணும்போது ஐபே அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய U P I, credit card, debit card அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் வரும். அதில் நீங்கள் எந்த ஆப்ஷன் மூலமாக நீங்கள் பணம் செலுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விருப்பத்தையும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. தேவையான டீட்டெயில்ஸையும் நீங்கள் உள்ளே கொடுத்துட்டு பின் நம்பர் எல்லாமே கொடுத்துட்டு உங்களோட டிக்கெட் வந்து confirm ஆனதுக்கு பிறகு தான் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் வந்து டெபிட் பண்ணுவாங்க. ஒருவேளை நீங்கள் புக் பண்ணுறது கன்ஃபார்ம்டு டிக்கெட்டாக இருந்தால் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து இம்மீடியட்டாக பணம் போயிடும். இல்லை நீங்கள் புக் பண்ணுறது வெயிட்டிங் லிஸ்ட்லேருந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு புக் பண்ண டிக்கெட்ஸ் வந்து உங்களுக்கு confirm ஆனதுக்கு பிறகு தான் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஐஆர்சிடிசியில் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறவங்களுக்கு இந்த அமௌண்ட்டு தான் பார்த்தீங்கன்னா பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். டிக்கெட் கேன்சல் பண்ணிட்டோம், ரீஃபண்ட் வரல, டிக்கெட் புக் பண்ணோம் ஆனால் புக் ஆகலை, ஆனால் அமௌண்ட்டு போயிடுச்சு, இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஸோ that அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.